ஜூன் 20 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தர்மகர்த்தா எலெக்ஷனில் எப்படியாவது தான் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சவுந்தரபாண்டி ஊர் மக்களுடைய குழந்தைங்களை கடத்தி வச்சுக்கிட்டு மிரட்டுறாங்க. முத்துப்பாண்டி சவுந்தரபாண்டி இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஏதோ தப்பு பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஜாடையிலேயே சண்முகம் தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால் ஆதார் கார்டு வீட்டில் இருக்குது, நான் போய் எடுத்துகிட்டு வந்தாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் கேட்டு போகிறாங்க. அங்கே போய் சனியனை அடி அடின்னு அடித்து போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்டு குழந்தைங்க எல்லாரையுமே காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. உங்கள் குழந்தைங்க எல்லாருமே பத்திரமா தான் இருக்கிறாங்க. உங்கள் குழந்தைங்களை கடத்தி வச்சுக்கிட்டு சவுந்தர பாண்டி தான் உங்களை மிரட்டியிருக்கிறாரு அப்படிங்கிறத தெளிவாக ஊர் மக்களுக்கு சண்முகம் சொல்லி அதை வீடியோவாக எல்லார் மொபைலுக்குமே அனுப்பி வைக்கிறாங்க. அதை பார்த்துட்டு நல்ல வேளை நம்ம பிரசிடெண்ட் சண்முகம் தான் இன்னைக்கு நம்ம குழந்தைங்களுடைய உயிரையே காப்பாற்றிருக்கிறாரு. நம்மளை கெட்ட வழிக்கு கூட்டிகிட்டு போனது மட்டும் இல்லாமல் நம்மளோட குழந்தைங்க உயிரையே பணைய வைக்கிற அளவுக்கு இந்த சவுந்தரபாண்டி இருக்கிறாரு. இவர் ஜெயிச்சா நம்மளுடைய ஊருக்கு கண்டிப்பாக நல்லதே பண்ண மாட்டார், ஏதாவது கெடுதல் பண்ணிக்கிட்டு தான் இருப்பார். நம்ம பேசாமல் நம்ம பிரசிடெண்ட் சண்முகத்துடைய ஒய்ஃபு பரணிக்கே நம்ம ஓட்டு போட்டுருவோம். அந்த பொண்ணு நமக்கு எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கிறா, ஃப்ரீயாக வேற வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு ஊர் மக்கள் எல்லாருமே கூடி பேசி ஒரு முடிவெடுக்கிறாங்க. சவுந்தரபாண்டி, முத்துப்பாண்டி, பாண்டியம்மா இவங்க 3 பேருமே பயங்கர சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. இந்த தர்மகர்த்தா எலெக்ஷனில் கண்டிப்பாக நம்ம தான் ஜெயிப்போம். இவங்க என்னதான் தலையில தான் நின்னாலும் அவங்க ஜெயிக்க போகிறது இல்லை, அதுக்கான எல்லா ஏற்பாடுமே நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சண்முகம் பண்ணின வேலை இது வரைக்கும் யாருக்குமே தெரியலை. எல்லாருமே ஓட்டு போட்டு முடிக்கிறாங்க. கடைசியாக சவுந்தரபாண்டியும் ஓட்டு போட்டு முடிச்சுட்டு ரொம்பவே சந்தோஷமாக அதையும் போட்டுட்டு வந்தாடுறாங்க. பரணி ரொம்பவே டல்லாக தான் ஓட்டையும் போட்டு முடிக்கிறாங்க. எலே சவுந்தரம், உன் மகளோட மூஞ்சியை பார்த்தியா? எந்த ஒரு சந்தோஷமுமே இல்லை. எப்படியும் நம்ம தோக்க போகிறோம்னு இப்போவே உன் மகளுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால தான் இந்த அளவுக்கு மூஞ்சியை தொங்க போட்டுக்கிட்டு உக்காந்துருக்கிறா அப்படின்னு ரொம்பவே கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க பாண்டியம்மா. அது எல்லாத்தையுமே காதில் வாங்கியும் வாங்காமையும் பரணி வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. கடைசியாக எல்லாரோட ஓட்டு எண்ணிக்கையுமே எண்ணி பார்க்குறாங்க. அப்போ தான் எலெக்ஷனுடைய ரிசல்ட் வந்து வரப்போகுது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. எல்லாருமே ரொம்ப பதட்டமாக இருக்கிறாங்க. ஆனால் சவுந்தரபாண்டி குடும்பத்தில் இருக்கிறவங்க மட்டும் எந்த ஒரு பதட்டமுமே இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க.
நம்ம பரணி பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னு தெரியல, ஓட்டு எலெக்ஷனை நம்ம ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப யோசனையாகவே இருக்கிறாங்க. எலெக்ஷன் முடிவுல தான் ரிசல்ட்டையே வந்து அறிவிக்கிறாங்க. இந்த ஊருடைய பிரசிடெண்ட் ஒய்ஃபான டாக்டர் பரணி தான் எல்லா ஓட்டையுமே எடுத்து ஜெயிச்சிருக்கிறாங்க. சவுந்தரபாண்டி வெறும் 3 ஓட்டு தான், அதுலேயும் 2 கள்ள ஓட்டு, அவர் போட்ட ஒரே ஒரு ஓட்டு தான் அவருடைய தர்மகர்த்தா எலெக்ஷனுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு ஓட்டு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட உடனே சவுந்தரபாண்டியுடைய முகத்தில் ஈ ஆடல, பயங்கர சாக்கிங்காக இருக்குது. எப்படி இது நடந்திருக்கும், நம்ம எம்புட்டு வேலை பார்த்து வச்சுருந்தோம், அதையெல்லாம் யார் இப்படி குளறுபடி பண்ணியிருப்பா அப்படின்னு சாக்காயி நிற்கிறாங்க. பரணி பயங்கர சந்தோஷப்படுறாங்க. எசக்கி பாக்கியா எல்லாருமே பரணிக்கு வாழ்த்து சொல்கிறாங்க. பாக்கியா வேற போயிட்டு, என் தங்க பிள்ளை இந்த மாதிரி இவ்வளோ திறமைய மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு வெளியே காட்ட முடியாமல் தவிச்சு போயிருக்கிறா, அதுவும் இவனுக்கு பொண்ணாக பிறந்ததுனால தான் இப்படி இருந்திருக்கிறா, இதுக்கப்புறமா உன் இஷ்டத்துக்கு நீ என்னென்ன ஆகணும்னு நினைக்கிறியோ எல்லாமே ஆவடி அப்படின்னு சொல்லிட்டு முத்தம்லாம் கொடுக்குறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் சண்முகம் தான். சண்முகம் மட்டும் இல்லைன்னா என்னால் இந்த தர்மகர்த்தா எலெக்ஷனில் ஜெயிச்சிருக்க முடியாது அப்படின்னு பரணி வந்து சொல்கிறாங்க. மிஸ்டர் சவுந்தரபாண்டி, இதுக்கப்புறமா பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க. கோவிலை சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்தையுமே நான் கொஞ்சம் கொஞ்சமாக புட்டு புட்டு எடுக்க போகிறேன். நீங்கள் சிக்குனீங்கன்னா கண்டிப்பாக ஜெயில் தான் களி தான் அப்படின்னு மிரட்டுறாங்க. என்ன மாமன்னாரே, உங்களுக்கு ஒன்றுமே புரியலையா? எப்படிடா இந்த பரணி ஜெயிச்சான்னு தானே யோசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? உங்கள் அல்லக்கையே அந்த சனியை பசங்க எல்லாருமே கடத்தி வச்சிருந்தால அவனுக்கு ஃபோனை போட்டு கேட்டு பாருங்க, எல்லா விஷயமும் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சனியனுக்கு கால் பண்ணுறாங்க. ஐயா என்னைய மன்னிச்சிருங்க, நம்ம பிரசிடெண்ட் சார் வந்துட்டு என்னை அடி அடின்னு அடித்து பசங்க எல்லாருமே காப்பாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் சண்முகம் பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. என்ன பசங்களை கடத்தி வச்சுக்கிட்டு ஊர் மக்களை மிரட்டிக்கிட்டு தெரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பரணி ஜெயிச்சதுனால சௌந்தரபாண்டி, முத்துப்பாண்டி, பாண்டியம்மா இவங்க 3 பேருமே சண்முகத்துடைய ஃபேமிலி மேலே பயங்கர கொலை வெறியோடு இருக்கிறாங்க.